Hello friends, good morning. Bigg Boss ஷோனா யாருக்கு தாங்க பிடிக்காது? சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி பார்க்குற ஒரு ஷோனா அது கண்டிப்பாக பிக் பாஸ் ஷோவாக தாங்க இருக்க முடியும். நம்ம பிக் பாஸ் சீசன் 7 வரைக்கும் நம்ம கமல் சார் அவர்கள் தான் ஷோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. பிக் பாஸ் சீசன் 8 மட்டும் நம்ம விஜய் சேதுபதி சார் அவர்கள் ஹோஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. இதில் வந்து வின்னராக முத்துக்குமரன் சாரும் ரன்னராக நம்ம சௌந்தர்யா மேம் தான் செலக்ட் ஆகியிருந்தாங்க. முத்துக்குமரனுக்கும் சௌந்தர்யாவுக்கும் உள்ள எவ்வளோ தான் பிரச்சனை இருந்தாலும் வெளியில் வந்ததுக்கப்புறமா அது ஓஞ்சிரும்னு பார்த்தா அது இன்னும் ஓயவே இல்லைங்க. அட ஆமாங்க, நம்ம முத்துக்குமரன் சார் வந்து வெளியில் நம்ம ஜேம்ஸ் வசந்தன் சாருக்கு கொடுத்த ஒரு பேட்டியில் சொல்லி, சௌந்தர்யா பிக் பாஸ் சீசன் 8க்கு கரெக்டான ஆளே கிடையாது. அவங்க வந்து பிக் பாஸ் சீசன் 8ல் எதுவுமே விளையாடவே இல்லை. அதனால தான் நான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது அவங்கள வந்து தொடர்ச்சியாக நாமினேட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஆனால் மக்கள் எல்லாருக்குமே வந்து ஏன் சௌந்தர்யாவை பிடிச்சிருக்குன்னு எனக்கு இப்போ வரைக்கும் தெரில. அது வந்து மக்களோட கருத்து அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு வந்து சௌந்தர்யா வந்து அவங்க ரிப்ளை என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நான் இந்த பிக் பாஸ் சீசன் 8 முடிஞ்சு ஒரு மாதம் ஆனால் கூட இன்னும் சில பேர் என்னை நாமினேட் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சௌந்தர்யா வந்து அவங்களோட ஃபேன்ஸ் பேஜில் சொல்லியிருக்கிறாங்க. சௌந்தர்யாவோட தீவிர ரசிகர் ஒருத்தர் அவரோட எக்ஸ்தலத்தில் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சௌந்தர்யா மேம் வந்து பிக் பாஸ் சீசன் 8 முடிச்சுட்டு வெளியில் வந்து சந்தோஷமாக அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்து ஹாப்பியாக ஊர் சுற்றிட்டு இருக்காங்க. ஆனால் முத்துக்குமரன் இன்னும் ஏன் தகுதி இல்லைன்னு சொல்லி புலம்பிட்டு இருக்காருன்னு தெரில அப்படின்னு சொல்லி அவங்க ஃபேன்ஸ் பேஜில் போட்டிருக்காங்க. இதை பற்றி உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Tata, bye bye friends.